அனைவருக்கும் வணக்கம். நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு மனுஷவங்க எவ்வளோ சின்னவங்கிறதான் நான் எடுத்திருக்கேன். எல்லா மனுஷங்களும் நினச்சிட்டு இருக்காங்க, இந்த போட்டி நிறைந்த உலகத்தில் நான் பெரியவன் நீ பெரியவன் நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த உலகத்தை தாண்டி என்னென்ன இருக்குன்னு யாருக்குமே தெரியல. சரி, நான் சொல்கிறேன். உலகத்தை தாண்டி யூனிவர்ஸ் இருக்குது. யூனிவர்ஸில் சோலார் மில்கிவே கேலக்ஸி இருக்குது. மில்கிவே கேலக்ஸியில் சோலார் சிஸ்டம், சோலார் சிஸ்டத்தில் எயிட் பிளானட்ஸ் இருக்குது. எயிட் பிளானட்ஸில் தேர்ட் பிளானட்டாக எர்த் இருக்குது. எர்த்தில் காண்டினென்ட் இருக்குது. காண்டினென்ட்டில் கண்ட்ரி இருக்குது. கண்ட்ரியில் ஸ்டேட் இருக்குது. ஸ்டேட்டில் டிஸ்ட்ரிக்ட் இருக்குது. டிஸ்ட்ரிக்டில் வில்லேஜ் இருக்குது. வில்லேஜில் ஸ்கூல் இருக்குது. ஸ்கூலில் கிளாஸ் இருக்கும். கிளாஸில் இப்போ நம்ம இருக்கோம். இப்போ நீங்கள் சொல்லுங்கள், மனுஷங்க எவ்வளோ சின்னவங்கன்னு. Thank you.
Mercury, Venus, Earth, Mars, terrestrial planet.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் ரா Ponnusan. Ninth standard A section T T N Swami Dayananda Government Higher Secondary ஸ்கூல்ல படிக்கிறேன். இந்த எதை பத்தி பேச போறோம் அப்படின்னா மெர்க்குரி. மெர்க்குரி தான் வந்து சோலார் சிஸ்டத்துல உள்ள பிளானட்லயே சின்ன பிளானட். அதே மாதிரி சூரியனுக்கு பக்கத்துல உள்ள பிளானட் நம்ம மெர்க்குரி தான். இப்போ மெர்க்குரியோட சுற்றுவட்ட பாதையை பத்தி பார்க்கணும். மெர்க்குரியோட சுற்றுவட்ட பாதை ஃபர்ஸ்ட் சுற்றுவட்ட பாதைனா என்னன்னு தெரியும். சுற்றுவட்ட பாதைனா என்னன்னா வந்து நம்ம நம்ம இதுல வந்து எட்டு கோள் இருக்குன்னு சொல்றோம். அந்த எட்டு கோளும் சூரியன் சுத்தி வரதும் தெரியும். அந்த சுத்தி வர பாதை இருக்கே, அந்த பாதை நம்ம சுற்றுவட்ட பாதைன்னு சொல்லுவோம். இப்ப மெர்க்குரி சுற்றுவட்ட பாதையை பத்தி பார்ப்போம். மெர்க்குரியோட சுற்றுவட்ட பாதை எந்த ஷேப்ல இருக்கும் அப்படின்னா ஓவல் ஷேப், அதாவது அரைவட்டம் வடிவத்துல இருக்கும். இப்ப இந்த சூரியன் சுற்றி வர எத்தனை நாட்கள் எடுத்துக்கோம்னா சுமார் எண்பத்தி ஏழு நாட்கள் எடுத்துக்கும். சரி, இப்ப மெர்க்குரி மெர்க்குரியோட முக்கிய அம்சங்களை பத்தி பார்ப்போம். இப்ப இது எடையில சின்ன, அதாவது சைஸ்ல சின்னதா இருந்தாலும் அதோட எடை அதிகம். ஏன்னா நம்ம பூமியில இரும்பு கிடைக்குது, ஆனா நம்ம மெர்க்குரியில பூமியே அதாவது இரும்பைய மையமா வச்சிருக்கு. அதனாலதான் நம்ம மிச்ச பிளானட்டோட கம்பேர் பண்ணும்போது மெர்க்குரி சின்னதா இருந்தாலும் எடை அதிகமா இருக்கு. சரி, இப்ப மெர்க்குரியோட மேல்பரப்பை பத்தி பார்ப்போம். மெர்க்குரியோட மேல்பரப்பு நிலவு போன்ற மேடு பள்ளமா தான் இருக்கும். இப்ப அதோட அட்மாஸ்பியர், அதாவது வளிமண்டலம், வளிமண்டலத்தோட பேர் என்ன அப்படின்னா எக்ஸோஸ்பியர் அப்படிங்கிறது பேரு. அந்த எக்ஸோஸ்பியர் ரொம்ப தின்னா இருக்கும். அதனால சூரியனுக்கு பக்கத்துல இருக்கிறதுனால சூரிய கதிர்கள் டேரக்டா படும்போது அந்த எக்ஸோஸ்பியரால அதை தடுத்து நிறுத்த முடியாது. அதனால பகலா இருந்தா ரொம்ப ஹாட்டா இருக்கும், அதே நைட் ஆயிட்டா ரொம்ப கூலா இருக்கும். சரி, இப்ப நம்ம பூமிக்கும் நம்ம மெர்க்குரிக்கும் டே கம்பேர் பண்ண போறோம். இப்ப நம்ம மெர்க்குரியில நம்ம பூமியில வந்து ஒன் டேங்கிறது நம்ம மெர்க்குரியில ஐம்பத்தி ஒன்பது நாட்கள். அதே நம்ம பூமியில ஒரு வருஷத்துக்கு எவ்வளவு முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாட்கள். ஆனா நம்ம மெர்க்குரியில மட்டும் எண்பத்தி எட்டு நாட்கள் தான். Thank you.
Name is Harish. I am studying ninth standard. T T Narasimhan Swami Dayananda Government Aided Higher Secondary School, Manjapudi. Now I am going to speak about Venus. Venus is the second planet from the Sun. It is hottest planet. It is similar to the Earth. Just the third brightest object. Venus spins slowly. There is no water on the Venus. It is rocky planet. It has no moon on the Venus. It is often called sister of the Earth. Thank you.
Earth is also called the blue planet or watery planet. It is the fifth largest planet in our solar system. Life is possible only on the Earth because of the presence of land, air and water. It is the only planet known to support life. The only natural satellite of the Earth is the Moon.
எர்த்தோட atmosphere எப்படி இருக்குன்னா, பூமியிலேருந்து டுவெண்ட்டி கிலோமீட்டர் வரையும் ட்ரோபோஸ்பியர், டுவெண்ட்டி கிலோமீட்டர் ஃபிஃப்டி kilometre வரையும் ஸ்ட்ராட்டோஸ்பியர், ஃபிஃப்டிலேருந்து எயிட்டி ஃபைவ் வரையும் மெசோஸ்பியர், எயிட்டி ஃபைவ்லேருந்து சிக்ஸ் நைன்ட்டி கிலோமீட்டர்ஸ் வரையும் தெர்மாஸ்பியர், சிக்ஸ் நைன்ட்டிலேருந்து டென் தௌசண்ட்க்கு மேலே எக்ஸோஸ்பியர்.
அனைவருக்கும் காலை வணக்கம். இப்ப நான் வந்து நிலாவை பத்தி பேச போறேன். நிலா என்பது பூமியின் ஒரே இயற்கை துணைக்கோள் ஆகும். புவியின் ஈர்ப்பு விசையால் சுழலும் ஒரு பெரிய விண்வெளி பொருளாகும். அளவு மற்றும் நிறை. நிலவின் விட்டம் சுமார் மூவாயிரத்தி நானூத்தி எழுபத்தி நான்கு கிலோமீட்டர் ஆகும். இது புவியின் விட்டத்தின் சுமார் நான்கில் ஒரு பங்காகும். கட்டங்கள். சூரிய ஒளி நிலவின் மீது படுவதால் அதன் வெவ்வேறு கட்டங்கள் அமாவாசை முதல் முழு நிலவு வரை தோன்றுகின்றன. சுமார் இருபத்தொன்பது புள்ளி ஐந்து நாட்கள் வரை தோன்றுகின்றன. நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். நான் சு நித்யஸ்ரீ, டி டி நரசிம்ம சுவாமி தயானந்தா ஸ்கூல்ல நைன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். இன்னைக்கு நான் மூன் பேஸ் பற்றி தான் பேச போறேன். மூன் பேஸ்னா நிலவின் கலைகள். ஏன் இந்த நிலவின் கலைகள் ஏற்படுகின்றன? நிலவின் கலைகள் ஏற்படுவதற்கு காரணம், நிலவு பூமியை சுற்றி வரும்போது சூரிய ஒளி நிலவின் எந்த பகுதி மீது விழுகிறதை பொறுத்து நம்ம பூமியிலிருந்து பார்க்கும் நிலவோட வடிவம் மாறுபடுது. இதுல வேக்சிங் கிரசன்ட், வேனிங் கிரசன்ட்னு ரெண்டு இருக்கு. வேக்சிங் கிரசன்ட்னா வளர்பிறை சந்திரன். இது அமாவாசைக்கு பிறகு தொடங்கி சந்திரனின் வலது பக்கம் மெதுவாக ஒளிர்ந்து தோன்றும் நிலையை குறிக்கிறது. மேலும் இந்த கட்டத்துல ஒளிர்ந்து தோன்றும் நிலை படிப்படியாக அதிகரிக்கும். வேனிங் கிரசன்ட்னா தேய்பிறை சந்திரன். இது சந்திரனின் சுழற்சியின் இறுதி கட்டத்தை குறிக்கிறது. மேலும் இந்த இது நிலவில் ஒளிரும் பகுதி அமாவாசை நோக்கி சென்று சுருங்கி கொண்டே வந்து ஒரு முழு சந்திரனின் பாதி அளவு சுருங்கி பின் முற்றிலுமாக மறைந்துடும். பிறகு அமாவாசை வந்துடும். தமிழ் மொழியில இது குறைந்து வரும் பெருநிலவு அல்லது மறையும் பெருநிலவு என்று பொருள்படும். நன்றி.
I am going to talk about Mars. Mars is called the red planet. Mars takes six hundred eighty-seven days orbit the sun. Mars has two moons. It is rocky terrestrial planet. Mars, fourth planet from sun.
I am going to talk about Jupiter. Jupiter is the fifth planet from the Sun and the largest planet in the solar system. It is named after the king of the Roman gods. It is third brightest object in the night sky. It is the fastest spinning in the fastest spinning on the solar system.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ஐ தனுஷ்குமார். நான் இன்று பேச உள்ள தலைப்பு சாட்டர்ன். ரோமானியர்களின் செல்வம் மற்றும் விவசாய கடவுளான சாட்டர்ன் எனும் பெயரை இன்று சனி கிரகத்துக்கு வைத்துள்ளார்கள். இது சூரியன் சூரியனிலிருந்து ஆறாவதாக அமைந்துள்ள ஒரு கோளாகும். சூரிய குடும்பத்தில் வியாழனுக்கு அடுத்த பெரிய கோளாகும். முதன் முதலாக நாசா தான் ரிசர்ச்சை ஆரம்பித்தது. கசினி என்னும் விண்கலத்தை முதன் முதலாக அனுப்பியது. வளையங்கள் சனியை சுற்றியுள்ள அழகிய வளையங்கள் உள்ளன. இவை நிலா துண்டுகளால் ஆனது. நூத்தி நாற்பத்தி ஆறு நிலாக்கள் அதிகாரப்பூர்வமாக அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. இதில் ஒன்றுதான் எக்ஸகன் ஷேப்பில் புயல் அடிக்கும்.
நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு யுரேனஸ். யுரேனஸ் சூரிய குடும்பத்தின் ஏழாவது பெரிய கோள் ஆகும். இது ஒரு பனிக்கட்டி ராட்சத கோளாகும். இது சூரிய சூரிய குடும்பத்தின் ஏழாவது கோள். வட்டத்தின் அடிப்படையில் சூரிய குடும்பத்தின் மூன்றாவது பெரிய கோள். இது மிகவும் குளிரான கோளாகும். இதில் வெப்பநிலை மைனஸ் இருநூத்தி இருபத்தி நாலு டிகிரி செல்சியஸ் வரை குறையும். இதன் அமைப்பு ஹைட்ரஜன், ஹீலியம், மீத்தேன், அமோனியா போன்ற வாயுக்களால் ஆனது. இது கிட்டத்தட்ட கிடைமட்டமாக படுத்துக்கொண்டு சூரியனை சுற்றி வருகிறது. சூரியனை சுற்றி வர எண்பத்தி நாலு ஆண்டுகள் ஆகும். இதற்கு இதன் பார்வையில் நாம் பார்த்தால் பச்சை நீல நிறத்தில் காணப்படும்.
பெயர் பா மாதேஷ். நான் பேச வந்துள்ள தலைப்பு நெப்டியூன். மேத்தமெட்டிக்கல் ப்ரெடிக்ஷன் மூலமாக கண்டுபிடிக்கப்பட்ட முதல் கோள் நெப்டியூன் ஆகும். இது பூமியை விட சுமார் நாற்பத்தஞ்சு கோடி கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. எட்டாவது கோள் தான் நெப்டியூன். இதை சுற்றி வளையம் உள்ளது. இதற்கு பதிமூணு துணை கோள்கள் உள்ளன. மேகங்கள் சூழ்ந்த நீலம் கலந்த பச்சை நிறத்தில் காணப்படும் இக்கோள் சூரியனை சுற்றி வர நூத்தி அறுபத்தைந்து ஆண்டுகள் ஆகும்.
பேச வந்து பிளானட் வந்து அமெரிக்கன் ஆஸ்ட்ரானமர் டாம் வான் கண்டுபிடிச்சாரு. எப்போனா நைன்டீன் தேர்ட்டில. டூ தௌசண்ட் சிக்ஸ்ல வந்து சோலார்
நைன்த்து கிளாஸ் தான் ஆரம்பிச்சாங்க. அதே டூ தௌசண்ட் சிக்ஸ்ல வந்து ஐஐ என்ன சொல்லிட்டாங்க, இது பிளாக் பிளானட். ஏன்னா இதை வந்து எல்லா பிளானட்டுக்கும் ரிசர்ச் வச்சிருப்பாங்க, இதை சொல்லுவாங்க. அதனால பிளாக் பிளானட் அப்படின்ட்டாங்க. அது மாதிரி இப்போ பூமியில இருந்து ப்ளூட்டோக்கு வந்து two thousand three hundred seventy five kilometre. அதுல உள்ள அட்மாஸ்பியர் வந்து மீத்தேன், நைட்ரஜன். இப்போ நம்ம அதுக்கு வந்து ஃபைவ் நேச்சுரல் சேட்டலைட்ஸ் இருக்கு. Thank you.
என் பேர் சுந்தேர். நான் வந்து சுவாமி தயானந்த சுவாமி தயானந்தா ஹையர் செகண்டரி ஸ்கூல்லேருந்து பேசுகிறேன். இப்போ நான் வந்து சூரிய கிரகணத்தை பற்றி பேச போகிறேன். சூரிய கிரகணம் எப்படி நடக்குதுன்னா, சூரியனுக்கும் பூமிக்கும் நடுப்புற நிலா வந்தால் சூரியனோட ஒளியை நிலா வந்து தடுத்து மறைக்கும். இதனால சூரிய கிரகணம் நடக்குது. சூரிய கிரகணம் வருஷத்துல அஞ்சு தடவை வரும். முத முதல்ல பிரான்ஸ்ல தான் ஆயிரத்தி எழுநூத்தி ஆறாம் ஆண்டு கண்டுபிடிக்கப்பட்டது. அதன் பிறகு ஆயிரத்தி எழுநூத்தி பதினஞ்சுல எட்முண்ட் ஹேலி அப்படிங்கிறதால துல்லியமா க- கண்டுபிடிக்கப்பட்டது. ஆனா தமிழர்கள் அவளோட வரலாற்றுலயும் இலக்கியத்திலையும் சூரிய கிரகணத்தை பத்தி தெளிவா கூறியிருக்காங்க. இது எட்டு, இது மூணு. இது வந்து மூணு நடுப்புற வந்ததுன்னா சூரிய கிரகணம் நடக்கும். இது நிலா, இது மூணும் நேர்கோட்டில் வரும்போது சன்னோட ஒளியை பூமி வந்து தடுத்து நிறுத்துறதுனால நிலாவுக்கு வந்து வெளிச்சம் கிடைக்காதனால அது வந்து சந்திர கிரகணமா பார்க்குது.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சி அனுஸ்ரீ. நான் டி டி நரசிம்மன் சுவாமி தயானந்தா அரசு உதவி பெறும் மேல்நிலைப் பள்ளியில் ஒன்பதாம் வகுப்பு படிக்கிறேன். நான் இன்னைக்கு எதை பற்றி சொல்ல போகிறேன்னா, பிளாக் ஹோல், கருந்துளை. இது எப்படி உருவாகுது தெரியுமா? இந்த கருந்துளை வந்து ஒரு பெரிய நட்சத்திரத்தோட வாழ்நாள் முடிவில் அது சுருங்கி ஒரு பெரிய பொருள் ஒரு சின்ன இடத்துல அடைக்கும் போது தான் இந்த வலுவான ஈர்ப்பு விசை வந்து உருவாக்குது. இந்த கருந்துளையுடைய எல்லை வந்து நிகழ்வெல்லைன்னு சொல்லுவாங்க. இந்த கருந்துளை வந்து ரொம்ப சக்தி வாய்ந்தது. இதில் ஒரு ஒளிப்பட்டா கூட வெளில வராது. இந்த கருந்துளை வந்து மிக அதிக நிறை கொண்ட பொருட்களை மிக சிறிய கன அளவுல சுருக்குது. இந்த கருந்துளைகளை நம்மளால நேரடியாக பார்க்க முடியாது. அந்த பொருளுக்கு பக்கத்தில் உள்ள தாக்கத்தை வச்சு தான் அறிஞர்கள் இதை பற்றி தெரிஞ்சுக்கிறாங்க. இந்த கருந்துளை மொத்தம் மூன்று வகைப்படும். மொதல் வகை என்னன்னா ஸ்டெல்லர் மாஸ் பிளாக் ஹோல். இது என்னன்னா நட்சத்திர நேர கருந்துளை. இது எப்படி தெரியுமா உருவாகுது? ஒரு பெரிய நட்சத்திரம் வெடிச்சு சிதறும் போது இந்த நட்சத்திர நேர கருந்துளை உருவாகுது. அடுத்து சூப்பர் மாசிவ் பிளாக் ஹோல். அது என்னன்னா பால்வெளி கருந்துளை. இது எப்படி தெரியுமா உருவாகுது? இது வந்து இந்த பால்வெளியோட மையத்துல வந்து நிறைய கருந்துளைகள் இருக்கும். அது எப்பவுமே பில்லியன் அல்ல மில்லியனோட சூரியனோட எடைக்கு சமமான நிறை கொண்டிருக்கும். அடுத்து இன்டர்மீடியட் பிளாக் ஹோல். அது என்னன்னா இடைநிலை கருந்துளை. இது நூறு கணக்கான இல்லை ஆயிரக்கணக்கான சூரியனோட நிறைக்கு சமமானது. இந்த இடைநிலை கருந்துளை விண்மீன்கள் அடுக்கு தொடர் மாதிரி ஒன்று மோதி ஒன்று எதிரெதிராக மோதிக்கொள்ளும் போது இந்த இடைநிலை கருந்துளை உருவாகுது. நன்றி. அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சி அனுஸ்ரீ. நான் டி டி நரசிம்மன் சுவாமி தயானந்தா அரசு உதவி பெறும் மேல்நிலைப் பள்ளியில் ஒன்பதாம் வகுப்பு படிக்கிறேன். நான் இன்னைக்கு எதை பற்றி சொல்ல போறேன்னா ஸ்புட்னிக் ஒன். ஸ்புட்னிக் ஒன் வந்து அக்டோபர் நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு அன்று சோவியத் யூனியனால் விண்வெளியில் ஏவப்பட்டது. இதான் முதல் முதல்ல மனிதர்களால் செய்யப்பட்ட செயற்கைக்கோள். இது வந்து ஐம்பத்தெட்டு சென்டிமீட்டர் இருபத்தி மூணு அகலம் விட்டம். இது வந்து உலோக கோளத்தால் செய்யப்பட்டது.
இந்த செயற்கைக்கோள் வந்து பூமியோட சுற்றுப்பாதையில செலுத்தப்பட்டதுனால உலகத்துல கேட்கிற எல்லா சிக்னலுக்கும் இது ஒளிபரப்பும், வானொலி சமிக்கைகளும் இது ஒளிபரப்பியது. இதான் விண்வெளி பந்தயத்திலே தொடக்கமாக இருந்துச்சுன்னு சொல்றாங்க. இவ்வளவு நல்லா செஞ்சுட்டு இருந்த ஸ்புட்னிக் ஒன் என்னாச்சு தெரியுமா? அக்டோபர் இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல இருந்து இதோட டிரான்ஸ்மிட்டர் பேட்டரிகள் தீர்ந்து போகிற மாதிரி இருந்தது. ஆனா தீர்ந்து போகிற வரை இருபத்தி ரெண்டு நாட்கள் சிக்னல்களை தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருந்துச்சு. ரொம்ப குறைஞ்சதுனால ஜனவரி நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு வந்து பூமியோட சுற்றுப்பாதையிலிருந்து மூன்று மாதங்கள் கழிச்சு அது மீண்டும் பூமியோட வளிமண்டலத்துல நுழைய வரும்போது ஸ்புட்னிக் ஒன் எரிஞ்சிருச்சு. ஏன் எரிஞ்சிருச்சு தெரியுமா? வளிமண்டலத்துல உராய்வுன்னு என்ற ஒரு இது இருக்கு. அது நம்ம ஸ்புட்னிக் ஒன் மேல பட்டதுனால ஸ்புட்னிக் ஒன்னால வெப்ப தாங்க முடியாம ஸ்புட்னிக் ஒன் எரிஞ்சிருச்சு. நன்றி.